அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்திகாரா தொழுகை எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இஸ்திகாரா தொழுகையை பொறுத்தவரையில் இது குறிப்பிட்டு ஒரு நேரத்தை தாங்கியதாக கிடையாது. அது எங்களுக்கு ஒரு உலக விவகாரங்களில் இரண்டு தெரிவுகள் இருப்பின் அதிலே சிறந்த ஒரு முடிவை எடுப்பதற்காக வேண்டி தொழப்படக்கூடிய இந்த தொழுகை இது ஒரு சுன்னத்தான தொழுகையாகும். இந்த தொழுகையை நாங்கள் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை பார்ப்பதாக இருந்தால், முதலிலே தொழுகைக்கு உது எடுப்பதைப் போல உதுவை எடுக்க வேண்டும். இரண்டாவது, ஒவ்வொரு செயலுக்கும் நீயத் என்பது அவசியம். அதே நீயத்து இந்த தொழுகைக்கும் தேவை. மனதால் தான் வைக்க வேண்டும், வாயால் அல்ல. வாயால் வைப்பது பித்அத்து. மனதால் நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் இஸ்திகாரா தொழுகை தொழுவதாக. அதற்கு பின்னால் இரண்டு ரக்காத் தொழ வேண்டும். வழமையாக நாங்கள் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவது போல தொழ வேண்டும். ஆரம்ப தக்பீரிலே சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தை ஓதிக்கொள்வதும், இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் குலுல்லாஹு அஹத் போன்ற அத்தியாயங்களை ஓதிக்கொள்வதும் சிறப்புக்குரியதுதான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குறிப்பான சுன்னத்தான தொழுகைகளில் இந்த இரண்டு துஆ அத்தியாயங்களையும் தான் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக வித்ருடைய தொழுகையில், அதே போல ஃபஜ்ருக்கு முன்னால் தொழப்படக்கூடிய அந்த தொழுகையிலெல்லாம் நபி அவர்கள் இந்த அத்தியாயங்களை தான் ஓதியிருக்கிறார்கள். கடைசியில் அந்த தொழுகை முடிந்ததும் சலாத்தை கொடுக்க வேண்டும். சலாத்தை கொடுத்ததற்கு பின்னால் தான் அல்லாஹ் இரு கையையும் வானத்தை நோக்கி உயர்த்தி அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். சலவாத்திலே சிறந்தது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத் என்ற அந்த பிரார்த்தனையை, அந்த சலவாத்தை ஓதிவிட்டு இஸ்திகாராவுடைய துஆவை ஓத வேண்டும். இஸ்திகாரா கண்டு துஆ இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திகாராவுடைய துஆவை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இஸ்திகாரா துஆவை சொல்வதை எங்களுக்கு சஹீஹுல் புகாரியில் 1166வது செய்தியாக பார்க்கலாம். இந்த பிரார்த்தனையை பொறுத்தவரையில் அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபضலில் அஸீம் வ இன்னக தக்திர் வ லா அக்திர் வ தஅலம் வ லா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப் அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர் என்ற வார்த்தைக்கு பின்னால் இவ்வளவு வரைக்கும் மோதிக்கொண்டிருந்துட்டு அன்ன ஹாதல் அம்ர் என்பதற்கு பின்னால் எங்களுடைய தேவையை சொல்ல வேண்டும். அதை சொல்லிவிட்டு ஹைரன் லி ஃபி தீனி வ மஆஷி வ ஆகிபத் அம்ரி என்று சொல்லிவிட்டு ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி வ அக்திருஹு லி வ யஸ்ஸிர்ஹு லி சும்ம பாரிக் லி ஃபீஹி அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம். இன்னொரு அறிவிப்பிலே அப்படியே வந்து அந்த இடத்துல எங்களுடைய தேவைகளை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்து வரக்கூடிய பிரார்த்தனையை அப்படியே அந்த துஆவுடன் முடித்து கொண்டால் அதுவே இஸ்திகாரா தொழுகைக்குரிய துஆ. அதுதான் இஸ்திகாரா தொழுகை என்பது. பொதுவாக தொழப்படக்கூடிய இரண்டு ரக்கா தொழுகை தான். அதற்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை தான் இஸ்திகாராவுக்குரிய பிரார்த்தனை. எனவே இந்த தொழுகைக்கு இஸ்திகாராவுடைய தொழுகை என்று தான் சொல்லப்படுகிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.